இப்போ இலங்கையில் எங்கேயுமே விபச்சாரம் வந்து நடக்க இல்லையா? இப்போ அவங்க சிங்கப்பூருக்கு போய் தான் விபச்சாரத்தில் வந்து ஈடுபடணுமா? இப்போ சிங்கப்பூருக்கு வந்து வேறு நாட்டில் இருந்தெல்லாம் வரமாட்டாங்களா விபச்சாரத்தில் ஈடுபடுறதுக்கு? இப்போ சிங்கப்பூர் வந்து குறிப்பாக வந்து இலங்கை பெண்களை மட்டும்தான் வந்து விபச்சாரத்துக்கு எடுக்குதா? சரி, அப்போ இலங்கைக்கு இப்போ டூரிஸ்ட்டுக்கு வராங்க தானே வெளிநாடுகள்ல இருந்து, அப்போ அவங்கள சொல்ல வேண்டியது தானே, உங்களுக்கு திருமணம் ஆகிட்டா நீங்கள் திருமணம் ஆனால் தான் நீங்கள் வந்து உள்ளே வந்து போகணும். இதுலேருந்து ரஷ்யாவிலேருந்து இஸ்ரேலில் இருந்தெல்லாம் இலங்கைக்கு எவ்வளோ வராங்க டூரிஸ்ட் மாதிரி. இப்போ அவங்க இங்கே வந்து விபச்சாரத்தில் வந்து ஈடுபடலாம் தானே? ஓகே, என்னென்னு சொன்னால் இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்கள். இந்த வீடியோ ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வாங்க, இதனுடைய விளக்கத்தை நான் வந்து சொல்கிறேன்.
මොකද්ද ඉතින්? මම ඉතින් චාමන් වෙන්න එපා එහෙනම්. මැනේජර් බෑ කියන එක මං කරන්නේ. ඒක තේරුම් ගන්නකෝ අනේ රිංගා. හරිද? අපිට සල්ලි විසිට් යන්නේ වියදම් කරන් සල්ලි තියෙන හින්දා විසිට් යන්නේ නේද? මහත්තයා. තේරුම් ගන්න පොඩි රිංගක් අනේ. මං නම් බෑ මං යනවා ඉතින් මේ විසිට් යන්න මේ බැලලා නතර කරලා ඕන කෙනෙක් ෆ්ලයිට් එක යන්න.
මිස් එතකොට ටුවර් එකක්වත් යන්න බැරිද මිස් එතකොට?
ලේඩීස් යවන්නේ නැහැ මිස් ඒක. පිරිමි අය නම් යවනවා.
අපේ අතින් වියදම් කරගෙනවත් බැරිද යන්න?
එම්බසි තහවුරුවක් තියෙනවා නැත්තම් හස්බන්ඩ්ලා ඉන්න ඒ වගේ ප්‍රශ්න තියන්න පුළුවන්. මොකක් හරි එහෙම හරියටම තහවුරුවක් තියෙනවා. නැත්තම් යවන්නේ නැහැ ලේඩීස්. කිසිම රටකට. ඉස්සර යවුවා. ගියපු කට්ටිය ඇත්තම ගියා නම. ගියපු කට්ටිය ඉන්නේ කොහෙද දන්නවද? ගියපු අය ටිකක් ඉන්න මඩම්. අනික කට්ටිය අනික අය මම ඒක මගේ වචනේ කිව්වේ නෑ මෙච්චර හරි නැති හින්දා. ඒ වචනේ මගෙන් අහගන්න තමයි ඔය දැන් ඔච්චර තර්ක කරන්නේ. තව කට්ටිය මියන්මාර් ගෙනහිල්ලා අසරණලා ඉන්න සෑහෙන. තේරුම් ගන්න.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவை நீங்கள் வந்து எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இப்போ சமூக வலைத்தளத்தில் வந்து வந்த வீடியோ. இதில் வந்து இந்த வீடியோவில் வந்து என்ன விளக்கம்னு சொன்னால், அதாவது ஒரு இலங்கை பெண்மணி வந்து இலங்கையினுடைய விமான நிலையத்துக்கு வந்து போகிறாங்க. அதாவது அவங்க வந்து விசிட்டிங் விசாவில் வந்து சிங்கப்பூருக்கு வந்து போகிறாங்க. சிங்கப்பூர் போகிறதுக்காக வந்து விமான நிலையத்துக்கு வந்திருக்காங்க. அங்கே இருக்கிற அந்த இமிக்ரேஷனோ இல்லாட்டி வந்து அந்த போர்டிங் செக் பண்ணுவாங்களே, அந்த லக்கேஜ் எல்லாம் போட்டு போர்டிங் பாஸ் கொடுப்பாங்களே, அந்த இடமோ தெரியலை, இல்லாட்டி இமிக்ரேஷன் வந்து கவுண்டரான்னு தெரியலை. அதில் வந்து அவங்க சொல்கிறாங்க, இந்த பெண்மணியை வந்து நீங்கள் வந்து வெளிநாடு செல்ல முடியாது, அதாவது நீங்கள் வந்து இந்த டூரிஸ்டில் வந்து வெளிநாடு செல்ல முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க வந்து ஏன்னு கேட்குறாங்க, என்கிட்ட வந்து எல்லாமே இருக்குது, அப்போ ஏன்னு கேட்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க வந்து இப்போ இந்த மாதிரி சிங்கப்பூருக்கு வந்து பெண்கள் வந்து டூரிஸ்டில் போயிட்டு அங்கே போயிட்டு விபச்சாரத்தில் வந்து ஈடுபடுறாங்க. ஸோ அதனால் வந்து உங்களை வந்து நாங்கள் வந்து எலோவ் பண்ண மாட்டோம், நாங்கள் வந்து அனுப்ப மாட்டோம். அப்படி அனுப்புகிறோன்னு சொன்னால் வந்து கணவன் வந்து இருக்கணும். அப்படி கணவன் இருந்தால் தான் நாங்கள் வந்து உங்களை வந்து உள்ளே வந்து போகிறதுக்கு வந்து எலோவ் பண்ணுவோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து போக முடியாதுன்னு மாதிரி சொல்கிறாங்க. அதை வந்து அந்த பெண்மணி வந்து வீடியோ பண்ணி வந்து சமூக வலைத்தளத்தில் வந்து போட்டிருந்தாங்க. ஓகே, இதனுடைய விளக்கம் என்னன்னு சொன்னால், இப்போ இந்த ரூல்ஸ் வந்து எப்போ வந்ததுன்னு தெரியலை. இந்த ரூல்ஸ் வந்து இப்போ இலங்கையில் வந்து இத்தனை நாளும் இந்த ரூல்ஸ் இல்லை. இப்போ திடீரென்று வந்த ரூல்ஸாக, இந்த அரசாங்கத்துக்கு பிறகு வந்த ரூல்ஸான்னு தெரியலை. ஆனால் அவங்க சொல்கிற விளக்கம் வந்து இப்படி சிங்கப்பூருக்கு வந்து வெளிநாடுக்கு போகிறதால வந்து அங்கே வந்து விபச்சாரத்தில் வந்து அதிகமான பெண்கள் வந்து ஈடுபடுறதால நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு வந்து போக முடியாதுன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஆணாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து முதியவராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து திருமணம் ஆகாத பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு valid visa, valid passport, valid ticket இருந்தால் you can travel any country. நீங்கள் எந்த நாட்டுக்கு வந்து போக முடியும். இதுதான் வந்து உலக நாடுகளுடைய ரூல்ஸ். இதில் வந்து இந்த பொம்பளைகள் போக இயலாது, ஆம்பளைகள் தான் போகலாம், திருமணம் ஆகாதவர் தான் போக முடியாது, திருமணமாகி நீங்கள் வந்து கணவர் இருந்தால் தான் போகலாம். இந்த மாதிரி எந்த ஒரு வரையறையும் எந்த ஒரு நாட்டிலையுமே இல்லை. ஆனால் இலங்கையில் வந்து இது வந்து புதுசாக வந்து வந்திருக்கு. இப்போ அவங்க வந்து இப்போ டூரிஸ்டில் தான் போகிறாங்களா இல்லாட்டி வேலைக்கு தான் போகிறாங்கன்னு தெரியல. டூரிஸ்டில் வந்து சுற்றி பார்க்க தான் போகிறாங்களா இல்லாட்டி வேலை தேடுறதுக்காக போகிறாங்களான்றது நமக்கு தெரியாது. இப்போ இலங்கையில் உங்களுக்கு தெரியும் என்ன, இலங்கையில் வந்து அதிகளவான வேலை வாய்ப்புகள் அந்தளவுக்கு இல்லை. ஸோ இந்த மாதிரி வந்து பெண்மணி வந்து அவங்களோட குடும்ப கஷ்ட சூழ்நிலையால் வந்து டூரிஸ்டில் போயிட்டு அங்கே போயிட்டு வேலை செய்கிற நோக்காக வந்து போகலாம். டூரிஸ்டில் போகிற எல்லா பெண்களும் அங்கே போயிட்டு என்ன விபச்சாரத்தில் தான் வந்து ஈடுபடுறாங்களா இல்லையே? இப்போ ஒழுங்காக டீசெண்டாக வேலை செஞ்சு இப்போ உழைச்சி குடும்பத்தை பார்க்குற பெண்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இந்த ரூல்ஸ் வந்து கொஞ்சம் புதுசாக இருக்குது. பெண்கள் வந்து போக இயலாது. இப்போ பெண்கள் வந்து போக இயலான்னு எந்த விதமான ரூல்ஸுமே இல்லையே. அப்போ திருமணமாகாத பெண்கள் வந்து எங்கேயுமே போக இயலாதா? இலங்கையில் தான் இருக்கணுமா? இப்போ கணவன் இப்போ இல்லாத பெண்கள் வந்து என்ன செய்வாங்க? இப்போ ஒருத்தவங்களுக்கு திருமணம் ஆகிட்டு கணவன் இல்லை, கணவன் இப்போ டிவோர்ஸ் ஆகி விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ அவங்க வந்து இப்போ வெளிநாடு போக இயலாதா? வெளிநாடு போய்ட்டு உழைக்க இயலாதா? சரி, இல்லாட்டி வந்து டூரிஸ்டில் வந்து வெளிநாடு போய் வந்து சுற்றி பார்க்க போயிடலாதா? அவங்க சொல்கிறாங்க என்கிட்ட வந்து காசு இருக்குது, டிக்கெட் விசா எல்லாமே இருக்குது, அப்போ வந்து ஏன் நான் போகலான்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி விபச்சாரத்தில் வந்து பெண்கள் அங்கே போய் ஈடுபடுறோன்னு இவங்க அந்த இமிக்ரேஷனில், அதாவது இமிக்ரேஷன்டா அந்த இமிக்ரேஷனாக இல்லாட்டி அந்த போர்டிங் செக் பண்ணுற இடமானு தெரியல, அவங்க சொல்கிறாங்க. ஸோ என்னோட கருத்து வந்து valid visa, valid passport, valid ticket இருந்தால் யார் வேணாலும் எந்த நாட்டுக்கு வேணாலும் போகலாம். சிங்கப்பூருக்கு தான் போயிடல, மற்ற நாட்டுக்கெல்லாம் போகலாமா? அப்போ இலங்கையில் வந்து விபச்சாரம் வந்து நடக்க இல்லையா? இப்போ இலங்கையில் எங்கேயுமே விபச்சாரம் வந்து நடக்க இல்லையா? இப்போ அவங்க சிங்கப்பூருக்கு போய் தான் விபச்சாரத்தில் வந்து ஈடுபடணுமா? இப்போ சிங்கப்பூருக்கு வந்து வேறு நாட்டில் இருந்தெல்லாம் வரமாட்டாங்களா விபச்சாரத்தில் ஈடுபடுறதுக்கு? இப்போ சிங்கப்பூர் வந்து குறிப்பாக வந்து இலங்கை பெண்களை மட்டும்தான் வந்து விபச்சாரத்துக்கு எடுக்குதா? இது என்ன வந்து புது ரூல்ஸாக இருக்குது? இப்போ குறிப்பாக வந்து ஸ்ரீலங்கா பெண்களை மட்டும் சிங்கப்பூர் எடுத்து சிங்கப்பூரில் உள்ள ஆட்கள் வந்து எடுத்து விபச்சாரத்தில் வந்து ஈடுபட வைக்கிறாங்களா? பெண்களை மட்டும் எடுத்து சிங்கப்பூரில் உள்ள ஆட்கள் வந்து என்ன விபச்சாரத்தில் வந்து ஈடுபட வைக்கிறாங்களா? ஏன் அவங்கள வேறு நாட்டிலேருந்து எடுக்க இயலாதா? ஏன் இந்தியாவிலேருந்து எடுக்க இயலாதா? பிலிப்பைன்ஸ்லேருந்து எடுக்க இயலாதா? இந்தோனேஷியாவிலேருந்து எடுக்க இயலாதா? அது என்ன இலங்கை பெண்கள் மட்டும்தான் விபச்சாரத்தில் ஈடுபடுறாங்க? இந்த இமிக்ரேஷனில் வந்து இந்த பெண்மணி இந்த இமிக்ரேஷனில் வந்து அவங்க சொன்னது இது வந்து முற்று முழுதாக ஒரு தவறான விடயம். உங்களுக்கு வேலிட் விசா இருக்குது, வேலிட் பாஸ்போர்ட் இருக்குது, வேலிட் டிக்கெட் இருக்குது, ஹோட்டல் புக்கிங் இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் எல்லா நாட்டுக்கும் ட்ராவல் பண்ணலாம். இதுதான் வந்து உலக நாடுகளுடைய வந்து ரூல்ஸ் இதுதான். சரி, ஆண்கள் தான் போகலாம், பெண்கள் போக இயலாது, திருமணம் ஆனவர்கள் தான் போகலாம், திருமணம் ஆகாதவர்கள் போக இயலாது.
சரி, அப்போ இலங்கைக்கு இப்போ டூரிஸ்ட்டுக்கு வராங்க தானே வெளிநாடுகள்லேருந்து, இப்போ அவங்கள சொல்ல வேண்டியது தானே, உங்களுக்கு திருமணம் ஆகிட்டா நீங்கள் திருமணம் ஆனால் தான் நீங்கள் வந்து உள்ளே வந்து போகணும், இப்போ திருமணம் ஆகாட்டி எங்களோட நாடை வந்து சுற்றி பார்க்க வர இல்லாதுன்னு இப்போ சொல்ல வேண்டியது தானே நீங்கள் இமிக்ரேஷன் கவுண்டரில். இப்போ வந்து வராங்க தானே, இப்போ யூகேலேருந்து, ரஷ்யாவிலேருந்து, இஸ்ரேல்லேருந்துலாம் இலங்கைக்கு எவ்வளோ வராங்க டூரிஸ்ட் மாதிரி. இப்போ அவங்க இங்கே வந்து விபச்சாரத்தில் வந்து ஈடுபடலாம் தானே. அப்போ நீங்கள் வந்து இப்போ இமிக்ரேஷன் கவுண்டரில் சொல்லலாம் தானே. இப்போ நீங்கள் வந்து இப்போ இமிக்ரேஷன் கவுண்டரில் சொல்லலாம் தானே, இலங்கைக்குள்ளே நீங்கள் வாரேன்னு சொன்னால் நீங்கள் வந்து திருமணம் ஆகாத பெண்கள் வந்து இங்கே வர இயலாது, நீங்கள் வந்து வரேன்னு சொன்னால் கணவரோட தான் வரணும், நாங்கள் எங்களோட நாட்டை சுற்றி பார்க்குறேன்னு சொன்னாலும் நீங்கள் வந்து கணவனோட தான் வரணும்னு அப்படி சொல்லலாம் தானே. இது என்ன இங்கேருந்து போகிற பெண்களுக்கு மட்டும் புது ரூல்ஸாக இருக்குது? அவங்க உண்மையிலே வந்து வறுமையாக போயிருக்கலாம், போயிட்டு அங்கே போயிட்டு ஏதாச்சும் வேலை செஞ்சு தங்களுடைய குடும்பத்தை வந்து காப்பாற்ற நோக்கமாக போயிருக்கலாம். அப்போ அந்த இமிக்ரேஷன் கவுண்டரில் உள்ளவங்க இவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு எடுத்து வந்து போட்டு கொடுக்கலாமே இங்கே இலங்கைக்குள்ளே, இலங்கையில் செய்யுங்கண்டு. ஆனால் அவங்க வேலை வாய்ப்புன்னு சொல்லலை, நாங்கள் வந்து இதில் என்னது டூரிஸ்டில் தான் போகிறோன்னு சொல்கிறாங்க. இப்போ டூரிஸ்ட்டில் சுற்றி பார்க்கறதுக்காக போகிறோம். ஆனால் இவங்க வந்து எலோவ் பண்ணுறாங்க இல்லை, பெண்களை வந்து நாங்கள் விட மாட்டோம், கணவன் இருந்தால் மட்டும்தான் விடுவோம். இது நான் புது ரூல் சார், கணவன் இருந்தால் மட்டும்தான் நான் போய் சுற்றி பார்க்க இயலும், கணவன் இல்லாட்டி சுற்றி பார்க்க இயலாதா? சரி, நீங்கள் வந்து இலங்கைக்கு வர, நீங்கள் வந்து இப்போ இலங்கைக்கு வராங்க தானே வெளிநாட்டவர்கள், நீங்கள் அவங்கள்ட்டையும் சொல்லுங்கள், வாரேன்னு சொன்னால் நீங்கள் கணவனோட தான் வரணும், நீங்கள் பெண்கள் யாருமே வரக்கூடாது. இலங்கையில் உள்ள எல்லா பீச்சிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்கள் தான் இருக்காங்க. அதாவது வெளிநாட்டு பெண்கள், உக்ரைன், ரஷ்யா, இஸ்ரேல், அவங்களாம் என்ன இப்போ என்ன திருமணம் ஆகிட்டா இங்கே வராங்க. இப்போ இளம் பெண்கள் யாருமே இலங்கைக்கு வர இல்லையா? இலங்கைக்கு வந்து விபச்சாரம் செய்ய மாட்டாங்களா? இப்போ இலங்கை பெண்கள் தானே இப்போ போயிட்டு வெளிநாடுகளில் போயிட்டு விபச்சாரம் செய்கிறாங்க. அப்போ இலங்கையில் நடக்கிற விபச்சாரத்தை எல்லாத்தையும் இப்போ கட்டுப்படுத்திட்டீங்களா? இப்போ இலங்கையில் விபச்சாரமே நடக்கலை. இப்போ இலங்கையில் விபச்சாரத்தை எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தி கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க. இனி வந்து வெளிநாட்டுக்கு அலோவ் பண்ணுறாங்க இல்லை. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. என்னோட கருத்து வந்து இது வந்து முற்று முழுதாக ஒரு தவறான ஒரு விடயம். உங்களுக்கு வந்து வேலிட் விசா இருக்குது, வேலிட் பாஸ்போர்ட் இருக்குது, வேலிட் டிக்கெட் இருக்குன்னு சொன்னால் you can travel any country. அதான் வந்து உலக நாட்டோட ரூல்ஸ், சரியா? இது வந்து இந்த ரூல்ஸ் வந்து எனக்கு புதுசாக இருக்குது. ஸோ அவங்கள வேறு பிரச்சனை என்னமோ தெரியலை, நான் அந்த வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணது இவ்வளவு தான். இந்த மாதிரி விபச்சாரத்தில் ஈடுபடுறாங்க, அதனால் உங்களை வந்து அலோவ் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. வேறு எதுவும் காரணங்களா என்னென்னு தெரியலை. ஸோ இதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் கேள்விப்படுறது. இந்த மாதிரி பெண்கள் வந்து, அதாவது இளம் பெண்கள் வந்து வந்து டூரிஸ்ட் இல்லை, அதாவது அந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்கு வந்து போக முடியாதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த வீட்டு வேலைக்கெல்லாம் போகிறாங்க தானே, அப்போ வந்து அந்த அந்த பிள்ளைகளெல்லாம் அந்த அவங்களுக்கு இருக்கிற அந்த பிள்ளைகள் எல்லாமே கருத்தில் கொண்டு அந்த பெண்கள் வந்து இப்போ போகிறோன்னு சொன்னால் கணவனுடைய அனுமதி வேணும்னு முதல்ல ஒரு ரூல்ஸ் ஒன்று கொண்டு வந்தாங்க. அந்த ரூல்ஸ் ஓகே, அந்த ரூல்ஸ் கொஞ்சம் வரவேற்கத்தக்க ரூல்ஸ். அதாவது இப்போ சில பேர் வந்து என்ன செய்வாங்க, அந்த பிள்ளைகளை வந்து வேறு இடத்துல விட்டுட்டு கணவனுக்கு தெரியாமல் வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போவாங்க. ஸோ வந்து அது வந்து ஏற்கக்கூடிய மாதிரி ஒரு ரூல்ஸ் வந்து எப்போ கொண்டு வந்தாங்க, அது வந்து ஆரம்பத்தில் கொண்டு வந்தாங்க. என்னென்னு சொன்னால் இப்போ கணவனுடைய அனுமதி வேணும், ஜிஎஸோட அனுமதி வேணும், இருந்தால் தான் பெண்கள் வந்து வெளிநாட்டுக்கு வந்து வேலைக்கு போக முடியும்னு கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து இந்த ரூல்ஸ் கொஞ்சம் புதுசாக இருக்குது. அதாவது டூரிஸ்ட் சுற்றுலா வந்து செல்ல இயலாதான் பெண்கள். வேலைக்கு செல்ல முடியாது வேறு விஷயம், சுற்றுலா செல்ல முடியாது வேறு விஷயம். அப்போ வந்து விசா அதுக்கு வந்து அப்ரூவல் பண்ணீங்க டூரிஸ்ட் விசா. இப்போ வந்து சிங்கப்பூருக்கு வந்து நினைக்கிறேன் இலங்கை பாஸ்போர்ட்டுக்கு வந்து சிங்கப்பூருக்கு வந்து விசா வந்து தேவையில்லை தானே, டிக்கெட் மட்டும் தானே. ஸோ அதனால் வந்து இப்போ அது என்ன மாதிரின்னு தெரியலை. ஸோ என்ன வந்து காரணம்னு தெரியலை. ஆனால் இந்த ரூல்ஸ் கொஞ்சம் புதுசாக இருக்குது. இது வந்து எப்போ வந்து ரூல்ஸ்னு தெரியலை. இந்த ரூல்ஸை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிங்க. இந்த ரூல்ஸ் வந்து நல்லமா கெட்டதா? ஆனால் ஒரு வகையில் பார்த்தா நல்லந்தான். ஆனால் நல்லமுன்னு பார்த்தா இது வந்து எல்லாருக்கும் பொருந்தாது. எல்லாரும் போய்ட்டு விபச்சாரத்தில் ஈடுபட போகிறாங்க இல்லை தானே. சில பேர் உண்மையிலே சுற்றி பார்க்குறதுக்காக போவாங்க, சில பேர் உண்மையிலே வேலைக்காக போவாங்க. இப்போ வந்து அங்கே வந்து ஒர்க்கிங் விசா கிடைக்காம இங்கேருந்து டூரிஸ்ட் விசாவில் போய்ட்டு அங்கே போய்ட்டு ஏதாச்சும் ஒரு வேலை ஒன்றை தேடி நம்மளோட குடும்பத்தை காப்பாற்றுற நோக்கமாக வந்து அங்கே வந்து போவாங்க. ஸோ இது வந்து ஒரு ஏற்க முடியாத ஒரு விடயம். இதை பற்றி கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். எனக்கு வந்து புதுசாக இருக்குது. இது வந்து இந்த ரூல்ஸ் வந்து உண்மையில நல்லமா கெட்டதா, இதுக்கு பின்னால் உள்ள காரணத்தை வந்து நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கும் கொஞ்சம் தெரியும், ஏன்னா நானும் கொஞ்சம் தெரிஞ்சுக்க முடியும்.